பொறுங்க சார், இந்த என் மருமகளை ஒரு நிமிஷம் நான் கூட்டிட்டு வந்துடுறேன். பிரியா, பிரியா,
என்ன அத்தை?
பிரியா, என்ன பிரியா, உன்னை கிளம்பி ரெடியா இருக்க சொன்னேன், நீ கிளம்பவே இல்ல.
நீங்க எதுக்குமே சொல்லாம கிளம்பு கிளம்புனா எங்கதான் கிளம்புறது? நீங்க வாட்டுக்கு அப்ப கனவு கனவு கண்டு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
நேத்து என்ன அவ்வளவு நேரம் உட்காந்து எவ்வளவு தூரம் உன்கிட்ட கெஞ்சி கதறி உன் கால்ல விழுகாத குறையா சொல்லிட்டு போனேன்.
என்ன சொன்னீங்க?
சத்தியமா உனக்கு நினைவே இல்லையா?
இல்ல.
ஏன் இப்படி எல்லாம் பேசாத. எனக்கு குழு கடையில ஒரு 10,000 வாங்கித்தாடி அப்படின்னு நான் சொல்லிட்டு தானே போனேன்.
அப்படியா சொன்னீங்க?
அப்படிதான் சொன்னேன்.
நான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டுச்சு எனக்கு.
எனக்கு எவன் தருவியா? நானே 10 குழுவுல வாங்கி வச்சிருக்கேன். இனி போய் எனக்கு எவனாவது தருவானாடி? அதை தாண்டி உன்னைய காக்கா புடிச்சு உனக்கு நேத்து பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து சொல்லிட்டு போனேன். இப்ப அவன் போன் வேற போட்டேன், வாடி போலாம் கிளம்பி.
நீங்களே சொல்றீங்க பாத்தீங்களா காக்கா புடிச்சேன்னு. நான் பாட்டுக்கு வாங்கி தரேன், நீங்க கட்டாம ஓடி போயிட்டீங்கன்னா நாளை கட்டணும்.
ஐயோ, நான் கட்டாமலாம் இருக்க மாட்டேன். என் பேர்ல எத்தனை லோன் வாங்கியிருக்கேன். கட்டாம யாராவது என் வீட்டு முன்னாடி வந்து சண்டை போட்டிருக்கானா? இல்ல இல்ல,
போட்டிருக்கானே, நீங்க தான் போய் ஒளிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தானே ஒவ்வொருத்தருக்கையும் இல்லைங்க சார் எங்க அத்தை வெளியில போயிருக்காங்க, இல்லைங்க சார் எங்க அத்தை வெளியில போயிருக்காங்கன்னு சொல்றேன்.
அது எப்படியாவது மறுநாளுக்குள்ள கட்டிடுல.
அது அவ்வளவு பேச்சு வாங்கில கட்டுறீங்க. ஆமா, இது எக்ஸ்ட்ரா வாங்கிட்டீங்கன்னா எப்படி கட்டுவீங்க?
நான் இல்ல கட்டுறேன். என் லோன்காரனு கூட பதில் சொல்லிட்டு உனக்கு அப்பப்ப கட்டி விட்டுறேன்டி.
அப்பப்ப கட்டுறீங்களா?
அப்பப்ப இல்ல, வாரம் வாரம் கட்டி தொலைச்சிடுறேன். ஏன் இப்படி என்னை போட்டு கன்ஃபியூசன் ஆக்குற?
கன்ஃபியூஸ் எல்லாம் ஆக்கல. ஆனா உங்களை நம்பி வாங்கி தர்றதுக்கு தான்
நீ 10,000 எனக்கு வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்க, அதுல 1000 ரூபா உனக்கு கொடுத்துறேன் நானு.
1000 ரூபாயா? ஏன் உங்க மகளை வாங்கி தர சொல்ல வேண்டியதானே உங்களுக்கு?
அவன் ஏற்கனவே எனக்கு 2 லோன் வாங்கி கொடுத்தான், அவளுக்கு 2000 கொடுத்துருக்கேன்.
எதுக்குன்னேவுமா? சரி, எனக்கு 2000 தாங்க, நான் உங்களுக்கு 10,000 வாங்கி
இந்த ஒரு லோன் தான் வாங்கி தரேன், இதுக்கு போய் நான் போய் 2000 வாங்கி தர முடியுமா?
உங்க மகளும் நானும் ஒன்னா. உங்க மகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, சரி எனக்கு 2000, நான் மருமகள்.
சரி சரி, உனக்கு 2000 கூட தாரே, நீ எனக்கு லோன் மட்டும் வாங்கி கொடுத்துருடி.
ஆனா நீ கட்டாம விட்டுருவியோன்னு பயமா இருக்கு மாமியாரே.
ஏ அப்படியெல்லாம் கட்டாம விட மாட்டேன். அப்படி போய் கட்டாம விட்டா என் பையன் உன்னை போட்டு அடிச்சு விடுவான்ல, என்னடி செஞ்சேன்னு.
நான் இப்பயே உங்க மகன்கிட்ட சொல்லிருவேனே, உங்க அம்மாவுக்கு தான் லோன் வாங்கி தரேன்னு.
சரி, உனக்கு 2000 லாபம் தானே. சரி சரி, போய் கிளம்பிட்டு வா.
சரி சரி.
வாடி வா, போய் கிளம்பி கிளம்பி ரெடியா வா. உன் பேரை போட்டு பணத்தை வாங்கிட்டு உனக்கு ராமத்தை போட்டு விட்டு நான் போல, என் பேரு வேளாங்கண்ணி இல்லடி. அதுல 2000 உனக்கு கொடுத்துட்டு நான் அப்படி 8000 வாங்கிட்டு நான் லோனு கட்டி சாகணுமா? அதுல என் மயங்கிட்ட வேற சொல்லிட்டாளா. சொல்லுடி, லோனு கட்டாம லோன்கார உன் வீட்டு முன்னாடி வந்து கத்தணும், அப்ப நீ அவங்கிட்ட அடி வாங்குறத நான் பார்த்து ரசிக்கணும் முடியும். அதுக்குதான் இந்த பிளான் போட்டிருக்கேன். பிரியா கிளம்பி வாப்பா.